Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது முத்தப்பருவத்தின் இரண்டாவது பாடலாகும். முதலில் வருவது வாழ்த்துப் பாடல். கொடியே உன் மலரடியால் கும்பிட்டோர் குடிகாக்கும் குளிர் தருவே, முடிவேந்தன் சுந்தரேசன் மோகனமே, முத்தமிழின் சித்திரமே, படி அளந்தும் பார்வதியின் சோதனைக்கு பலியானோன் பத்தினியே, துடியிடையாள் அடியார்கள் தொழுதேத்தும் தொடுவானின் சுந்தரமே. தொடர்வது முத்தப்பருவத்தின் இரண்டாவது பாடல். உருகி உருகி நெக்கு நெக்குள் உடைந்து கசிந்திட்டு அசும்பூரும் உழுவல் அன்பில் பல அடியார் உள்ளத்தடத்தில் ஊற்றெடுத்துப் பெருகு பரமானந்த வெள்ளப் பெருக்கே, சிறியேம் பெற்ற பெரும் பேரே, ஊறு நரைக்கூந்தல் பிடியே, கொடி நுண் நுசி பொசிய வரு குங்குமக் குன்றிரண்டு ஏந்தும் மலர்ப்பூங்கொம்பே, தீங்குழலின் மதுரம் கனிந்த பசுங்குதலை மழலை அரும்ப சேதாம்பல் முருகு விரியும் செங்கனிவாய் முத்தம் தருக முத்தமே, முக்கண் சுடர்க்கு விருந்திடுமும் முலையாய் முத்தம் தருகவே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. கனிந்து கனிந்து கரைந்து கரைந்து உள்ளம் உடைந்து கசிந்துருகிப் பெருக்கெடுக்கும் பேரன்பில் வழிவழி வந்த அடியவர்கள் மனம் என்னும் பொய்கையில் பொங்கிப் பெருகும் பரமானந்த பெருவெள்ளப் பெருக்கே, எளியேனுமாகிய எங்களுக்கு வாய்த்த பெரும் செல்வப் பேரானவளே, வாச மணம் வீசும் நறுங்கூந்தல் இளமென் பிடியே, கொடிபோலும் நுண்ணிய இடை அசைய வருகின்ற குங்குமக் குழம்பு தோய்ந்த குன்றுகள் இரண்டை தாங்கி நிற்கும் பூங்கொடியே, இன்னிசை வழியும் குழலோசையை விட இனிக்கும் சுவை உடைய இனிய மழலை மொழி பேசும் சிவப்பு ஆம்பல் மலர் போன்ற அழகு விரியும் சிவந்த கனிவாயின் முத்தம் தருகவே. முக்கண்ணுடைய பெருமான் சோமசுந்தரக் கடவுளுக்கு சுக விருந்தளிக்கும் மும்முலையோடு பிறந்தவளே முத்தம் தருகவே. ஊன் உருக உள்ளம் கசிய உடம்பு வியர்க்க அடியவர்கள் பரவ அவர்கள் உள்ளத்துள் ஊற்றெடுக்கும் பேரானந்தப் பேறு. பெருமானுக்கு விருந்தான பிராட்டி என போற்றுகிறது இப்பாடல்.
இனி வருவது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். நெக்கு கரைந்து, அசும்பு ஊற்று, தடம் குளம், ஊறு வளரும், நரை வாசம், பிடி பெண்யானை, ஒசிய அசைய, மதுரம் இனிப்பு, குதலை இனிய மொழி, மழலை குழந்தை பேச்சு, சேதாம்பல் சிவந்த ஆம்பல், முருகு அழகு, கனி பழம். இங்கு கொவ்வைக்கனி வாய்க்கு உவமையாகிறது. முக்கண் சுடர் சூரிய சந்திரச் சுடர்களும் நெற்றிக்கண் நெருப்புச் சுடரும். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை இசையாய் அனுபவிக்கும் நேரம்.
உருகி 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 நெக்கு நெக்குள் உடைந்து கசிந்திட்டு, நெக்கு நெக்குள் உடைந்து கசிந்திட்டு அசும்பொரும் உழுவல் அன்பில், அசும்பொரும் உழுவல் அன்பில் பழடியார் உள்ளத்தடத்தில் ஊற்றெடுத்த, பழடியார் உள்ளத்தடத்தில் ஊற்றெடுத்து பெருகு பரமானந்த வெள்ள பெருக்கே, பெருகு பரமானந்த வெள்ள பெருக்கே, சிறியே பெற்ற பெரும் பேரே, சிறியேம் பெற்ற பெரும் பேரே, ஓரு நரை கூந்தல், ஓரு நரை கூந்தல் பிடியே, கொடி நுண்ணுசும் பொசிய வரும், கொடி நுண்ணுசும் பொசிய வரும் குங்கும குண்டிரண்டு ஏந்தும் மலர் போ கொம்பே, குங்கும குண்டிரண்டு ஏந்தும் மலர் போ கொம்பே, தீக்குழலின் மதுரம் கனிந்த, தீக்குழலின் மதுரம் கனிந்த பசுங்குதலை மழலை அரும்ப, பசுங்குதலை மழலை அரும்ப சேதாம்பல் முருகு விரியும் சேதாம்பல் முருகு விரியும் செங்கனிவாய் முத்தம் தருக முத்தமே செங்கனிவாய் முத்தம் தருக முத்தமே. முக்கள் சுடர்க்கு விருந்திடும் முக்கண் சுடர்க்கு விருந்து இடும் முக்கண் சுடர்க்கு விருந்து இடும் மும்முலையாய் முத்தம் தருகவே முத்தம் தருகவே முத்தம் தருகவே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து மதுரையம்பதியில் ஐயன் நடத்திய திருவிளையாடல்களை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் காண இருப்பது ஏழு கடல் அமைத்தல். பெருமான் இவ்வாறு தடாதகையை மணந்து மதுரையை ஆண்டு கொண்டிருக்கும் போது கௌதமர் என்னும் முனிவர் தடாதகையின் அன்னையான காஞ்சனமாலையின் அரண்மனையை அடைந்தார். அவரை வரவேற்று உபசரித்த காஞ்சனமாலை பிறப்பறுக்கும் தவம் பற்றி கூறுமாறு வணங்கி வேண்டினாள். ஈசனையே மருமகனாகவும் உமை அம்மையையே மகளாகவும் பெற்ற பேருடைய அவளிடம் பெரும் தவமுடைய அவர் புண்ணியங்களுள் சிறந்ததான கடல் நீராடும் காயிகம் என்பதனைச் செய்யுமாறு கூறிச் சென்றார். தன் தாயின் விருப்பத்தினை தடாதகை அம்மை ஈசனிடம் தெரிவித்ததும் ஐயன் ஒரு கடல் அல்ல ஏழு கடல்களையும் அழைத்ததும் அவை மதுரை மாநகரின் கீழ்த்திசையில் உள்ள ஒரு வாவியிடம் ஏழு நிறத்தில் பொங்கி எழுந்தன. அடுத்து வருவது மலையத்துவஜனை அழைத்தல். ஈசன் அம்மையிடம் அவரது தாயாகிய காஞ்சன மாலையை ஏழு கடல் வாவியில் நீராட அழைத்து வருமாறு கூறவும் அவரும் தம் அன்னையை அங்கு அழைத்து வந்தார். நீராடும் முன் காஞ்சனமாலை அங்கிருந்த முனிவர்களை நோக்கி கடல் நீராடும் விதியினை கூறுமாறு வினவினாள். முனிவர்களும் கணவனது கை, மகனுடைய கை மற்றும் பசுங்கன்றின் வால் இவற்றுள் ஒன்றினை பற்றி கொண்டு நீராடுதலே முறை என்று கூறவும் வருந்திய காஞ்சனமாலை கணவனும் மகனும் அற்ற நிலையில் கன்றின் வாலை பற்றி கொண்டு நீராட ஆயத்தமான நிலையில் அவரது வருத்தத்தினை அறிந்து பெருமான் மலையத்வஜ பாண்டியனை தெய்வ விமானத்தில் வரவழைத்தார்.
கணவனைக் கண்ட காஞ்சனமாலை மகிழ்ந்து மங்கள நாண் முதலான அணிகலன்கள் அணிந்து கணவன் முன் சென்று வணங்கி நின்றார். பின் இருவரும் ஒருவர் கையை ஒருவர் பற்றி கொண்டு சங்கல்ப விதிப்படி கடலாடினர். உடனே அவர்களது பாசம் நீங்க பெற்றது. சிவலோகத்திலிருந்து வந்த தெய்வ விமானத்தில் இருவரும் ஏறி சிவலோகம் அடைந்தனர். இன்றும் ஏழு கடல் குளம் மதுரை நகரில் விட்டவாசல் தெருவிற்கும் கீழமாசி வீதிக்கும் நடுவில் காணப்படுகிறது. இதன் கரையில் காஞ்சனமாலையின் நினைவாக கோவில் ஒன்றும் உள்ளது. இதுகாரும் ஐயனின் திருவிளையாடல்களையும் முத்தப்பருவத்தின் இரண்டாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் ரசித்த அத்தனை நல்ல உள்ளங்கட்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.